இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இன்றைக்கி twenty fifth January Friday evening ஸ்கூல்லேருந்து வந்து படுத்தது தான். ஃபீவர் அண்ட் கோல்டாக இருந்ததுனால ரெண்டு நாளாக எந்திரிக்கவே முடியல. சாட்டர்டே சுத்தமாக எந்திரிக்க முடியாததுனால ஸ்கூலுக்கு லீவ் போட்டாச்சு. மார்னிங் என்னால் எதுவும் பண்ண முடியாததுனால ரவி வந்து காலேஜ்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நவி ரொம்ப லேட்டாக தான் எழுந்தா, அதனால் அவளுக்கு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு நான் திரும்பி படுத்துட்டேன். மத்தியானத்துக்கு ரவி சாதம் வச்சுட்டு போயிட்டாங்க ஆல்ரெடி. புளியோதரை போட்டு வச்சுருந்தது இருந்தது. அந்த மிக்ஸை வந்து நான் கிண்டி நவிக்கு மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு புளியோதரை சாதமாக கொடுத்தாச்சு. ஈவினிங்க்கு ஒன்றுமே பண்ண முடியல, அதனால ரவி வந்து ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு நாளாக கொஞ்சம் டேப்லெட் போட்டதுனால கொஞ்சம் பெட்டராக இருந்தது சண்டே நைட்டு. இந்த பனங்கிழங்கு வாங்கி நாலு நாள் ஆகுது. இதுக்கு மேலே வச்சா இது ரொம்ப காஞ்சி போயிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் பெட்டரானதுக்கப்புறம் நான் எழுந்து இதை வேக வைக்கிறதுக்காக தோலை உரிச்சிட்டேன். வெளியில் ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக கீறினா உள்ளே ஒரு நல்ல தண்டு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து போட்டுட்டு ரெண்டாக உடச்சி குக்கரில் போட்டுட்டேன். எனக்கு பனங்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசில் ஊரில் சாப்பிட்ருக்கேன். இங்கே ரொம்ப அதிகம் கிடைக்கிறதில்ல. பொங்கல் டைமில் இல்லை மாதிரி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் கிடைக்கிது. பொங்கலுக்கு முன்னாடி சொன்ன சொன்ன விலையை விட கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. பொங்கலுக்கு முன்னாடி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆறு கிழங்கே முப்பது ரூபா தான் அப்படின்ற மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. நான் இந்த உடச்ச கிழங்கு எல்லாத்தையும் குக்கரில் போ வச்சுட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இது அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வேகிறதுக்குள்ளே கொஞ்சம் வீட்டை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எழுந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டா அப்புறம் ரவியோ இல்லாட்டி நவியோ விளக்கேற்றுவாங்க. நான் இன்றைக்கி குளிக்கக்கூட இல்லை, டயர்டாக இருந்ததுனால. அதனால நான் விளக்கு ஏற்ற முடியாது. வீட்டில் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த வேலையுமே ஓடாது. எல்லா வேலையும் அப்படியே பாதியில் நிற்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் மற்றவங்க செஞ்சாலுமே அது எல்லாமே முழுசாக செஞ்ச மாதிரி இருக்காது. நான் இப்போ வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு சாமி பாட்டை மட்டும் போட்டு விட்டுட்டேன். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கிழங்கை எடுத்து நவிக்கு அதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இதில் நார் மாதிரி இருக்கிறது நிறைய இருக்கும், அதை எப்படி உடைக்கணும், அதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றத அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் ஒரு ரெசிபியும் வரும். எங்கள் எல்லாரோட ஃபேவரட் சட்னி அதுதான் பூண்டு மிளகாய் பொடி. அதை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அஞ்சு சிகப்பு மிளகா, நாலு பூண்டு பல், அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சா சூப்பரான பூண்டு மிளகாய் பொடி தயார். எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சண்டே நைட்டு தோசை ஊற்றிட்டு பூண்டு மிளகா பொடி தான் செஞ்சேன்.
இது குவிக்காக செய்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்காது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டூ த்ரீ டேஸாக கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் இந்த வ வீடியோவுக்கு வாய்ஸ் கூட கொடுக்க முடியல. அது அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த வீடியோலேயுமே வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. தொண்டை கட்டினது இன்னும் சரியாகலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.